அமைச்சர் பதவியா ஜாமீனா என்று கேட்ட உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை தரப்பில் புதிதாக செக் வைக்கப்பட்டுள்ளது. இனி செந்தில் பாலாஜியால் அமைச்சராக முடியாதா? திமுகவின் நிலைதான் என்ன? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தருவதாக கூறி பல பேரிடம் பண மோசடி செய்ததாக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்குகளை சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. இந்த வழக்குகளின் அடிப்படையில் திமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கடந்த 2023-ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். பின்னர் நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்க மறுத்ததை அடுத்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதற்கிடையில் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கோரி அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் தனியாக மனு தாக்கல் செய்தது. இம்மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற போது அமைச்சர் பதவியா ஜாமீன் வேண்டுமா என்பதை 28ஆம் தேதிக்குள் தெரிவிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதையடுத்து பல கட்ட சட்ட ஆலோசனைகளுக்கு பின் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கிடையில் இவ்வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் டெல்லி முதலமைச்சர் தலைமைச் செயலகம் செல்லக்கூடாது என உத்தரவிட்டதைப் போல் செந்தில் பாலாஜிக்கும் உத்தரவிட வேண்டும் என்று கூறியதோடு அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றால் கூட செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் விசாரணை முடியும் வரை செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பு ஏற்கக்கூடாது, நிபந்தனைகள் இல்லாமல் அவருக்கு ஜாமீன் வழங்கினால் இன்னும் சில மாதங்களில் மீண்டும் அவர் அமைச்சராக வாய்ப்புள்ளது என அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இதற்கு பதவியா ஜாமீனா என்ற கேள்விக்கு செந்தில் பாலாஜி பதவி விலகி பதிலளித்துவிட்டார். மீண்டும் அமைச்சராக முடியாது என உச்சநீதிமன்றம் கூற அதிகாரம் இல்லை என செந்தில் பாலாஜி தரப்பு வாதிட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றால் ஜாமீனை ரத்து செய்யக்கோரி மனு தாக்கல் செய்யலாம். தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை என்ற வாதத்தை ஏற்கிறோம். அவ்வகையில் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்க தேவையில்லை என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் ராஜினாமா தொடர்பான ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பை ஏற்று அவரின் ஜாமீனை ரத்து செய்யக்கோரும் மனுக்களை முடித்து வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவை தொடர்ந்து இது தொடர்பாக அரசியல் வட்டாரத்தில் விசாரித்த போது தன் மீதான வழக்குகளை முடித்து வைக்கும் வரை அமைச்சராகும் ஆசையை செந்தில் பாலாஜி மறந்துவிட வேண்டும் என்றும், அமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டு மீண்டும் ஜெயிலுக்குள் போக செந்தில் பாலாஜியும் திமுக தலைமையுமே விரும்பாது என்றும் கூறுகின்றனர். செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றுவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவால் சமாளிக்க முடியாத ஒரு சூழல் வந்துவிடும் என்றும், கொங்குவை கைப்பற்ற அதிமுக பாஜக கூட்டணி தீவிரமாக களமாடும் நிலையில் செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றால் மைனாரிட்டி ஆட்சியாகத்தான் திமுக வரும் என்றும் கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.